நாங்கள் தோத்தது கேவலம் இல்லை, ஆனால் நீங்கள் ராஜஸ்தானில் தோத்தது கேவலம்.
எதுக்கு ராஜஸ்தான்
நீங்கள் ம்
ஆடாத மாடா அப்படின்னா
அப்படியே அரபியில சொல்லு.
அரபில் சொல்லு.
ரொம்ப டான்ஸ் நோ.
சவுதி என்ன மச்சான் 3 பேர் போட்டால் பெருசாக வச்சிருக்காரு. காரி துப்புனாலும் சரி மாமா மாதிரி தொடச்சி போட்டு போயிட்டே இருக்கும்.
அப்புறம் என்ன இதுக்கு? இல்ல இல்ல, அப்புறம் என்ன?
ரைட்டு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், ஜும்மா முபாரக் எல்லாருக்கும். தொழுதாச்சு. 2 நாளாக வீடியோ போடல நண்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா மாமா அந்த சலீம் பாய் எல்லாம் ஊருக்கு போகிறது, ஜாமான் வாங்குற விஷயமா எல்லாம் அந்த இதுலேயே 2 நாளாக டைம் ஆகிடுச்சி. மாமா வேறு இருக்கனால கொஞ்சம் பேச முடியல, ஒரு கம்ஃபர்டபுள் இல்லை. மாமா கூட இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தான் கரெக்டாக இருக்குது. மக்கால வேலை பார்த்துட்டு அவர் வந்திருக்காரா, இங்கே தான் ஜாமான் வாங்கி அவருக்கு பெட்டி கட்டி அனுப்பிவிட்டோம். ஒரு நிமிஷம் ரோடை கிராஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள் அல்பேக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. ரேஷன் கடை கியூ மாதிரி லைனில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? இது எல்லாம் புரோஸ்ட்டு. இந்த புரோஸ்ட்டு வாங்கிட்டீங்க தான் அவ்வளோ கூட்டம். அதான் கொடுத்த வேகத்துக்கு வேகமாக ஓடி வராங்கய்யா வெளியில் எல்லாரும். நம்ம ஏரியா அடுத்தது அல்பேக்கு பக்கத்தில் கேஎஃப்சி, கேஎஃப்சிக்கு பக்கத்தில் தாஜஸ், இதுவும் புரோஸ்ட்டு தான். இந்த தெரியுதுல, இதான் நான் சொல்கிற மாலு, ஹேரா மாலு. இந்த பள்ளியில் தான் இப்போ தொழுதுட்டு வரோம். அப்படியே இதான் நம்ம ரோடு. அங்கே இருக்க பாருங்கள் மெக்டொனல்ஸு. எல்லாமே நம்ம பக்கத்தில் சாப்பாடு கடைங்க தான் அதிகம். இப்படியே போகலாம். இதான் நம்ம வீட்டுக்கு போகிறது. இதான் அன்சாரி கடை பில்டிங்கு. இருங்க காட்டுறேன். ரோடு நிறைய காரு கிராஸ் ஆகுது, மோதிர எதிர போகிறாங்க. இந்த பாருங்க பைக்கு, இதில் தான் டெலிவரி போடுறாங்க. இதெல்லாம் நிறைய பைக் இருக்குது, ஏகப்பட்ட பைக்கு. நம்ம கார் நிற்கிதா? இந்த பேர்ச்சம்பழம் மரம் தெரியுதா? அதுதான் அன்சாரி கடை. காருக்கு வந்துக்கிறேன். தொழுதுட்டு காருக்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் வெளில பார்த்தீங்களா, மாமா சலீம் பாய் எல்லாரும் இருந்து 2 நாளாக அவங்க கூடயே எல்லாம் 2 பேரையும் கூட்டிகிட்டு ஜாமான் வாங்க போனது வந்தது, அதுக்கு கீ சுற்றுறது, ஜாமானுக்கு வேறு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணி அதிலே இதாகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை நண்பா, 2 நாளாக சாரி வீடியோ வரல, அதுக்கு கோச்சிக்காதீங்க. இன்னையிலேருந்து பார்க்கலாம் கண்டினியூ பண்ணி, சரிங்களா? அடுத்து நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆகிடுச்சி, நெருங்கிடுச்சு. நாள் இன்னும் 12 நாளாக என்னமோ தான் இருக்குது. இதில் 6, அதில் ஒரு 9, 15 நாள் இருக்குது. ஓகே ஓகே, நம்ம சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று கேட்ட மாதிரி 300 லைக்கு கிடச்சிச்சு, சந்தோஷம். அதே மாதிரி இன்றைக்கும் இதே மாதிரியே கொடுங்கப்பா, ரொம்ப ஆசையாக இருக்குப்பா இந்த மாதிரி லைக்கு வர்றதெல்லாம், ரொம்ப சந்தோஷம். 300 லைக்குக்கு 315 லைக்கு வந்துச்சு. எப்போ 100, 115, 120ஓட முடிஞ்சிடும். military வந்துருச்சு. அவர்களே என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா? இதை பார்த்துங்க, என் தலைவன் RCB fan வந்துட்டார்.
என் மச்சான் தான் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மிலிட்ரியை பார்க்குறதுக்கு. வெள்ளிக்கிழமை 2 பிரியாணி, தம்பிக்கும் கப்சா, நமக்கு கறி பிரியாணி தான் வேணும்ன்ட்டு கப்சாவை சாப்பிட்டோம்.
3 கப்ஸா.
அரபி சாப்பாடுக்கு வந்துட்டோம்.
நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. ஒன்றை தான் அவங்க கேட்டாங்கய்யா.
ஏன் கேட்பாங்க, ஆடியன்ஸு கேட்டு தானே ஆகணும்.
கலாய்க்கலாம் இல்லையா, சும்மா கேட்டாங்கய்யா.
ஆமாம் ஆமாய்யா, ஆமாம் ஆமாய்யா.
நெருப்பில் கேட்டாங்கய்யா.
ஆ மச்சான், சலாம் அலைக்கும்.
சரியா
என்ன சரி, நல்லா இருக்கும்.
இருக்கீங்களா?
அங்கே பாரு, என்னமோ கொடுக்க போறேன்டி அவர்கிட்ட.
வணக்கம். நல்லா இருக்கு மச்சான். என்ன மச்சான் நல்லா இருக்கியா? எங்க மச்சான்?
இப்போ இங்க பார்த்து டீ இல்லையா? டீ போட மரன் யூசந்திர கப்பு டீயை குடிச்சிக்கியா?
Thank you. நல்லா இருக்கா கப்பு?
கடைசி வரைக்கும் உனக்கு கப்பு கிடையாதுயா. இந்த ஜெம்ம பகவான் எழுதியதோ.
வேண்டாம் நம்மளுக்கு, நம்மளுக்கு அந்த கப்பை வேண்டாயா. உங்களை அடிச்சு துரத்துனா பாரு, அதே கப்பு எங்களுக்கு
நம்மளை அடிச்சு துரத்திட்டாங்களாம். நாங்கள் புள்ள பிறந்தா கூட இவங்களை அடிச்சு துரத்திருப்போம்.
சந்தோஷம்.
என்ன மச்சான்?
நம்மளுக்கு உங்களை உள்ள வராத மாதிரி அடிச்சு துரத்துனா பாத்தியா?
நாங்க 5 கப்பு வச்சிருக்கோம், நீங்க யூசந்திர கப்பு கூட கிடையாது உங்கள்ட்ட.
நீங்க 5 கப்பு, 5 கப்பு வாங்கி அக்கா இதா பண்ற, 5 கப்பு வச்சுக்கிட்டு
போ போ போ. என்ன?
உங்களுக்கு இப்படி தூக்கி போடுற இப்படி இந்த கப்பு கூட கிடையாது உங்களுக்கு.
ஆளுக்கும்
அக்கா என்ன மச்சான் இவ்வளோ கோவப்பட்டா? ஆ அது
ஆமா
படுத்துட்டே இருந்து போக மாட்டேதா?
சரி. அண்ணா சரி, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
சினிமா மாதிரியே வச்சுட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணுறல, ஒன்றும் பண்ணுறல.
மாப்பிள்ளைக்கு 2500 ரூபா சம்பளம் கப்பாலா மாத்தி விட்டுருக்கு.
2500 கஃபாலா மாற்றியாச்சு. அப்புறம் என்ன, ஜாலியான வேலை தானே. அடிச்சு விடுங்க. 50,000 ரூபா எவன் கொடுப்பான் இந்த வயசுல சம்பளத்துக்கு?
ஆமா, ஊர்ல போய் பொட்டி கடை வச்சுக்கிட்டு இருந்திருக்கணும்.
ஆ பொட்டி கடை வச்சுக்கிட்டு சிகரெட்டு விற்றா கூட ஒரு நாளைக்கு 30 ரூபா தான் கிடைக்கும். 50,000 ரூபா கொடுக்குறான் சவுதி அரேபியா எங்கள் அண்ணன்.
நீ கொஞ்சம் மூடுறியா?
சும்மா இல்லை.
இப்படியா உள்ள உள்ள.
சோத்தா போடு, பிரியாணியை தின்னுட்டே பேசுகிறோம். சரியா கொட்டியா கொட்டியா.
ஆஹா
25 ரூபா அந்த சாப்பாடுங்க. நம்ம ஊருக்கு காசு எவ்வளோ மச்சான்? 500 ரூபாயா?
500 ரூபா 20 ரூபா கணக்கு படி போட்டால் 20 500 ரூபா 500 ரூபா.
ஆ 550 ரூபா போ.
ஓ
கறியை நவுத்தி காட்டு, கறியை எடுத்து விட்டு காட்டு. இவருக்கு பிரியாணி வாங்கி கேட்டார், பிரியாணி வாங்கி கொடுத்தாச்சு. கேரளா பிரியாணி. நாங்கள் கேரளா பிரியாணி சாப்பிட மாட்டோம். போடு போடியா போடியா. ஆ நீங்கள் ஓரமாக கொட்டுங்க.
சரி.
யோ சும்மா இருயா, சாப்பிடுங்க, அப்புறம் கொட்டிக்கலாம், நீங்க வாங்க.
இல்லையா, அவர் கப்சா வேணாங்கிறாருயா, குழந்துரும்யா, அதுக்காண்டி சொன்னையா.
இல்லை இல்லை இல்லை.
அவர் கப்சா எனக்கு வேணாம் தம்பின்ட்டாரு.
நல்லா
மச்சான் சோறா போடாத, இந்த சோறு போடாத, போதும், பாத்திரம் போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
military நல்லா இருக்கியா?
இல்ல இல்ல
என்ன military
சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான்.
சோறு தின்னுங்க.
நண்பர்களே, நானும் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு
என்ன மச்சான் நல்லா என்ன மச்சான்
தப்பு தான். இல்லை இல்லை, நான்
இந்த
என்ன மச்சான்
நீங்கள் எங்களுக்கு
பாச
என்ன மச்சான்
கொடுக்குறேன்னு அவசியம் இல்லை, நாங்கள் தான் உலகத்துக்கே கொடுப்போம். மூடிட்டு இருங்க.
ஆனால் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டீங்க நீங்கள்.
அனுபவிச்சுட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளுங்க.
கேக்கு வெட்டினாலும் நம்ம ஆளுங்க.
யாரையா யார் வச்சு செஞ்சாங்க?
ஆ அம்மா.
ஒன்று நான் ஒன்று சொல்கிறேன்,
ஆ ஆ ஆ ஆ சொல்லு.
நாங்கள் உங்களை தோக்கச்சோம், RCB உங்களை தோக்கச்சு.
சரி சரி.
நீங்கள் ராஜஸ்தானை கூட நாங்கள் தோக்கச்சது, நீங்கள் எதுக்கு கொண்டாடுறீங்க?
ஆமா, எங்களுக்கு நாங்க கொண்டாடல,
ஆ,
ஆ
நாங்க கொண்டாடல.
பின்ன என்ன பண்ணுறீங்க?
நீங்க எங்களை எப்படி செஞ்சீங்க வச்சு
ஆ
நாங்கள் வச்சு உங்களை செஞ்சோம்.
சரிப்பா.
செஞ்சீங்களா இல்லையா?
நீ அது மாதிரி
இந்தாரு,
தமிழன் அப்படி செய்ய மாட்டான்.
நீங்கள் வச்சு செஞ்சிருந்தா கூட நீங்கள் கொண்டாடலாம் ஐயா.
நாம் என்ன நினச்சோம், மனசோட என்ன நினச்சோம்? நீ கப்பை எடுக்கணும்னு நினச்சோம்.
தமிழ நீ கப்பு எடுக்கணும்னு தான் எல்லாமே நினைச்சோம்.
ம் ஆமாம்.
ம்,
மெட்ராஸ் சிஎஸ்கே கூட ஜெயிச்சிச்சு.
ஆ நாங்கள் தோத்தப்ப எங்களை அமைதியாக அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்க, நாங்கள் ஒன்றுமே சொல்லி RCBக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்போம்.
சிஎஸ்கே கூட சொல்லிச்சு, அவங்க எடுத்துட்டு போட்டோம், நம்ம தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ உங்கள்கிட்ட ஆஹா ஆ ஆ ம்
பாவப்பட்டு விட்டோம். ஆனா நீங்க இப்படிங்கிறீங்க இப்படிங்கிறீங்க, என்னங்க
தோத்தப்ப எல்லாமே இது சகோதரன் தம்பி இந்த மாதிரி
இதெல்லாம்
அதெல்லாம்
கேட்கலாம் பாயிண்ட் கொடுத்துட்டோம், ரெண்டு மாதிரி பிச்சை போட்டோம்,
பேசக்கூடாது.
சரி
இதெல்லாம் உங்க சொல்றது எல்லாம் சகஜம்தான்.
நீங்கெல்லாம் எங்களுக்கு பிச்சை பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
சரி, நீ இரு இரு. உங்கள்கிட்ட நாங்கள் தோத்தது கேவலம் இல்லை, ஆனால் நீங்கள் ராஜஸ்தானில் தோத்தது கேவலம்.
எதுக்கு ராஜஸ்தான் தோத்து?
ஆ நீங்கள் கேவலம்.
தொடர்ந்து 6 மேட்ச் தோத்து தெரிஞ்சிருக்கியா?
யோ 200 ரன்னுக்கு மேலே அடித்தவன் நீங்கள் எதுக்கு அங்கே வந்து 171 ரன் அடிச்சிங்க? ஆ முடியாமல் தானேயா?
ஆமா,
என்னது
சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமேல வச்சுக்கிறேன் உனக்கு, வைங்க.
சாப்பிட்டு போச்சு.
அந்த கிரவுண்ட்ல
அலைக்குஸ்லாம். வாடா தம்பி, சாப்பிடாம உட்காந்துருக்காரான் உனக்காண்டி.
தெரியும் தெரியும்.
அதை வச்சுரு.
அவரை பத்தி தெரியும்.
ஆ
பிரியாணி பிரியாணி சாப்பிடு.
ஆ, அவரை பத்தி தெரியும் பை.
வா உக்காரு.
ம் ம் இங்கே பாரு எப்படி
அவரை பத்தி தெரியும்.
வேண்டாம்னு சொன்னேன்டா,
உட்காந்துருக்கான சாப்பிடாம, கையே
ஆ
கேட்கல, வேண்டாம்னு சொன்னேன்.
வைக்கலடா.
ஆ ஆ
ம்
வந்துடுவான் சொல்லிட்டு இருக்கான், வந்துடுவான் ஐயான்னு. ஏ போடையா பசிக்குதான்,
தம்பி வந்துட்டானா?
ஆ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
ஆ ஆ ஆ
போடு போடு பசிக்குது போடு.
சாப்பிடவே இல்லடா, நான் சாப்பிடலடா.
தெரியும் தெரியும் தெரியும்.
என் தம்பி இல்லாம நான் கை வைக்க மாட்டேன்டா.
வணக்கம் மக்களே, இப்பதான் போயிட்டு வந்தேன் பாருங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எனக்கும் மேடம் சண்டே நடந்து போச்சு.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரம் எட்டு இருந்தேன்னு வச்சீங்கன்னா
ம்
சாவி சிற்பியா?
அடுத்த சவுதியா பிள்ளைட்டா?
அடுத்த சவுதி உனக்கும் ஃப்ளைட்டு.
சரி, ஒரு அளவுக்குன்னு இருக்கு மேடம், ரொம்ப ஆடாத மேடம் அப்படின்னா.
ம் அரபில் சொல்லு.
அப்படியே அரபியா சொல்லு.
ரொம்ப டான்ஸ் நோ.
ரொம்ப டான்ஸ் நோவா போடு.
சாயந்தரம் வேலையை போய் படுத்தது தான். என்ன ஒன்றும் வேலை நடக்கல நண்பா. இப்போ டீ குடிக்க வந்தோம்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜும்மா முபாரக்.
வேகமா பேசுகிறா. சும்மா முபாரக்கா முடிஞ்சு போன பிறகு சும்மா சொல்லி என்ன போதே?
நீங்க இப்பதாங்க எடுக்கிறீங்க வீடியோவை.
சனிக்கிழமை ராவுடா.
என்ன மதியானம் திங்க போதெல்லாம் சொல்லியாடா நீ?
ஆமா, மதியானம் வந்து ரொம்ப பசியில இருந்ததால வீடியோ எடுக்கிற ஞாபகமே வரல.
ஆ அது சரி, எனக்கும் அதே தான்.
சர்வ பின்னாடி போலீஸ்காரன்.
யார் வந்தால் எனக்கு என்ன, ஏன் ஃபோனில் நான் எடுக்கிறேன்? ஏன் வார்டு கவுன்சிலர்யா, 21வது வார்டு கவுன்சிலர்னு சொல்லு.
அம்மா சாராயிரா கவுன்சிலரா நீ?
ஆ சராயரா கவுன்சிலரு. ஓகேயா, ஒன்றும் பயப்பட வேணாம்
வாங்க வாங்கலேன், ஒரு தேத்தண்ணி குடிக்கலாம் வாங்கலேன்.
மச்சான். இப்போ என்ன 15 நாள் தான் இருக்கு மச்சான்
பாத்தீங்களா
எதுக்கு?
ஊருக்கு போகிறதுக்கு.
கருஞ்சிறுத்தைய பாருங்க, கருஞ்சிறுத்தை.
என்ன சரியா? என்னடா போன இது? இங்கே நூறப்பாரு போனேன் காணும்.
சீக்கிரம் 2 சாய் எடு.
நண்பர்களே,
இந்த வேறு இந்த டோனட்ஸா இது இனிப்பு போண்டாயா?
இது
அப்படியே ரவுண்டாக வடை மாதிரி போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இதுதான் மைசூர் பாக்கு.
എടാ, ഒരു മൊബൈല് വാടാ.
ஆ என்ன பண்ணோம்?
ആ,
பஸ் இருக்காக்க போய் வீடியோ எடுப்போம்.
என்னத்துக்கு இதா?
ഏതാ മൊബൈൽ അത്?
A35 1400 ரியலு.
അത് എത്ര റിയാലടാ? ഇപ്പൊ 1100.
நீ ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்ப.
ലുലുവില് ഓഫർ ഇരിക്ക്, ലുലുവില് ഓഫർ വന്നിരിക്ക്.
இது A35 எவ்வளவு?
ആ, 35 തന്നെ ലുലു ഓഫർ വന്നിരിക്ക്.
எவ்வளவு?
ആ, 1 100.
1100க்கா?
ആ,
ஆ இருக்கா, சான்ஸே இல்லை மச்சான்.
ഞാൻ ഇപ്പൊ
காக்கா
ம்
കാണിച്ചു, ഇപ്പൊ കാണിച്ചു, ഇപ്പൊ കാണിച്ചു നെറ്റില്.
லூலு
ஆ சரி எடு, வா உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ மச்சான்.
நல்ல சாதனம் இல்லை.
இங்கே பாரு, இவங்க தான் மன்னர்ஸு சவுதி.
வாங்க வாங்க.
என்ன மச்சான் 3 பேர் போட்டால் பெருசாக வச்சுருக்காரு.
ம்
ஆ 2 சாய் ஊற்று.
சரி காக்கா.
அல்லா.
அப்போ ஏறிக்குமா?
ஆப்பம் வாங்க ஏரியா.
ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு தம்பி
டீ இன்னைக்கு நிறைய போட்டிருக்காங்களே.
இப்போ ஊருக்கு கிளம்பிடுவேன். பணத்தை எல்லாம் கரெக்டாக அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, சரிங்களா? ஆ நான் குடிக்கிறேன்.
தம்பி டீ குடிச்சிருப்ப.
இதுக்கு ஊன் சொல்லு, என் சப்ஸ்கிரைபர் முன்னாடி தெரியட்டும்.
என்ன சொல்லணும்?
நான் லீவுக்கு போகிறேன், மாதம் 500 ரூபா பணம் தரேன் இருக்க.
தம்பி தரேன்னு சொன்னான், நான் தரேன்னு சொல்லல.
அவன் தரான், நீனும் தரேன் இருக்க. அவனும் 2 பேர் காசே பத்தாது மச்சான், அவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கு.
ஏன் ஒரு ஆள் அனுப்புறாங்க பத்தாத? நான் சொல்ல மாட்டேன் நண்பர்களே, நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பண பிரச்சனை இருக்கு.
நீ சொல்லி தான் ஆகணும்.
நான் வந்து இப்போ இதுக்கு காசு சேர்க்கணும், பிரசவத்துக்கு காசு சேர்க்கணும்.
அது அது தானால பிறக்கும்
3 மாதம் இருக்குது. காசு தரேன் மச்சான், என்கிட்ட கேட்காத, தம்பிகிட்ட வாங்கிக்க.
தம்பி, அதெல்லாம் பேசாத. இப்போ நீ 500 ரூபா தரேன் இருக்க மாதம் மாதம்.
பொண்ணு தான் இப்போ வந்து சுச்சுவேஷன் மாறி போச்சு.
என்னது சுசிசன்
சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் மாறிடுச்சு.
சுச்சுவேஷன்.
ஆமாம், அதனால இப்போ எதுவும் பேசக்கூடாது.
சரிடி, நான் அதுக்கு துவா செஞ்சிடறேன்.
பண்ணிக்கிட்டு தொலைச்சிடாதே.
நான் அதுக்கு துவா செஞ்சிடறேன். ஓகே.
மாதம் 500 ரூபா தம்பி ஷாஜகான், நம்ம அருப்புக்கோட்டை ஷாஜகான் தரேன் இருக்காரு தம்பி.
அவன் தனியாக அவன் தனியாக தரான் மச்சான். நீ எவ்வளோ தர? 500 ரூபா தரேன்ட. 2 மாசமாக தான் அனுப்பு எனக்கு.
பை பை, திண்டிவனக்காரன் வாக்கு கொடுத்தானா கரெக்டாக இருப்பான்.
ம் ம் அது உண்மை.
டீ கடைக்காரன் மாறினே இருக்கான் பார்த்தீங்களா?
ஆ ஐயையோ, ஊரை
மச்சான்,
கொடுக்குறேன்னாரு.
கேவலப்படுத்திட்டானே.
நீ வேணா கேவலப்படுத்திக்க, நான் காசு விஷயத்துல காரியத்து போனாலும் சரி
ம் ம்
அப்புறம் என்ன இதுக்கு?
மாமா மாதிரி தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பேன்.
இல்லை இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் தரேன்னு சொன்னீங்க?
ரைட்டு. தரேன்னு சொல்லியிருந்த, நீ தரேன்னு சொல்லியிருந்தாப்புலடா,
அதெல்லாம் பேசாத தம்பி.
தரேன்னு சொன்னார்.
உனக்கு தெரியும். ம் அது
வாக்கு வாக்கு கரெக்டாக இருக்கணும்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் நிலைமைகள் மாறும்.
ஆ
அதெல்லாம் உள்ளு மூமின் கயிறு எல்லாம்.
சரி சாப்பிடு, அப்புறமா வெளில போய் போய் கழுவி ஊற்றுறவனை வை. நண்பர்களே, இன்றைக்கி என்ன டியூட்டி அந்த அளவு கிடையாது, நார்மலாக தான் போச்சு. வெள்ளிக்கிழமை அதுமா வண்டியை கூட கழுவிட்டு துடைக்கலை, அப்படியே போய் படுத்தாச்சு. இப்போ மணி 3 மணி. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும் 3 மணி ஆயிடுச்சு, 3:01 ஆயிடுச்சு. இப்போ தான் மேடத்தை சஃபாங்கிற ஒரு ஏரியாவில் போய் திருப்பி நைட்டு ஒரு 7 மணியா 6:30 மணிக்கே கொண்டு போய் விட்டேன். இப்போ தான் கூப்பிட்றாங்க மறுபடியும். அதுக்கப்புறம் இடையில பொண்ணுங்கள்லாம் ஃபோன் அடிச்சிச்சு, நான் எடுக்கவே இல்லை, அப்படியே படுத்துட்டேன். தூங்கலாம் இல்லை, சும்மா படம் பார்த்துட்டு கிடந்தேன் ரத்னம். அதுக்கப்புறம் இப்போ தான் டியூட்டி போயிட்டுருக்கேன் அழைக்கிறதுக்கு. திருப்பி பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போனோம். எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே 3:30 மணி ஆகிடும் நண்பா. வைப்பரை போட்டு விடுமா, கண்ணாடி கிளியராகவே இல்லை. காரை தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். பின்னாடி போலீஸ் வேறு வண்டி வருது. ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோனை கையில் வச்சுருக்க பார்த்துட்டு ஃபைனை கீனை போட்டுற போகிறாங்க. இந்த பாருங்க போகுது வண்டி, போயிடுச்சா? ஓகே, அழைச்சிட்டு போய் வீட்டில் விட்றதான் நண்பா. இதுக்கப்புறம் படுத்துட்டு திருப்பி காலைல ஒரு 10-11 மணிக்கு தான் எந்திரிக்கிறது. அந்த அளவுக்கு டியூட்டி வராது. ஓகே, நான் அந்த அளவுக்கு தெரியல நண்பா ஃப்ரெண்டில். இப்போ தான் டியூட்டி முடிஞ்சிச்சு. அதாவது ஹெவியான டியூட்டி கிடையாது, ஆனால் தூங்காமல் விடிய விடிய முழிச்ச மாதிரி. பார்த்துங்க மணி எத்தனைன்னு, 3:51 ஆகுது நைட்டு. ஏஎம் என்னடா இது, ஏஎம் வரமாட்டேது. பார்த்துங்க, மேடத்தை கொண்டு போய் சஃபாலேருந்து அழைச்சிட்டு பொண்ணை அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது காப்பி வாங்க அதை வாங்கன்ட்டு இவ்வளோ நேரம் இழுத்து 4 மணிக்கு விடிய காலம் விட்டுருக்காங்க. லீவு நாள் அதுமா. வேலையெல்லாம் பெருசாக இல்லை, கொண்டு போய் விட்டது தான். எங்கேயும் நம்ம சுற்றலை, அங்கே நின்றுட்டு இங்கே இவங்களை கொண்டு போய் விட்றது, அங்கே விட்றது, இப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வந்து எல்லாத்தையும் நைட்டு 3 மணிக்கு அழைக்க போய் மொத்த பேரையும் இப்போ தான் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் இறக்கியிருக்கேன் நண்பா. இப்படி தான் இருக்கும் ஹவுஸ் டிரைவர் டியூட்டி. நேற்றுலாம் இந்த மாதிரி இல்லை, வியாழக்கிழமை பெரிய அதிசயமாக இருந்துச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட்டு இந்த மாதிரி. அதான் விடிஞ்சால் சனி விடிஞ்சிருச்சு. விடிஞ்சா என்ன, விடிஞ்சு தான் நிற்கிறேன். இப்போவே படுக்கிறது தான். 11 மணிக்கு 12 மணிக்கு எந்திரிக்கிறது. அதுக்கப்புறம் டியூட்டி ஆரம்பிக்கும். என்ன பண்ண சொல்கிறீங்க, இப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதான் ரூமு. இந்த ரூமை வேறு டூரு போடணுமா, ரூம் டூரு. இது எங்கே ரூம் டூரு போடுறது பாருங்கள். வீட்டுக்குள்ளே ஜாமான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் இதில் கொஞ்சம் ஐட்டம் இருக்குது, பால் பவுட்ரு இது எல்லாம் வாங்கியிருக்கு. இதை சுற்றி கொண்டு போகிறதுக்கு அந்த இது ரோலு இதெல்லாம் இருக்குது நண்பா. நம்ம வாழ்க்கை தூக்கம் தள்ளுது, மூஞ்சே ஒரு மாதிரி இருட்டாயிடுச்சு. ஓகே நண்பா, ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி 2 நாளாக வீடியோ போடாததுக்கு எதுவும் நினச்சிக்க வேணாம். இதுதான் இது மாமா எல்லாம் வந்தனால பேசுகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் ஒரு மாதிரி ஃப்ரீடமாக இல்லாமல் இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே பாய். எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும், எனக்கு ஃபோன் அடித்து வாய்ஸ் போட்டு எல்லாம் கேட்டு ஏன் 2 நாளாக வீடியோ வரல, அந்த நல்ல உள்ளங்கள் எல்லாருக்காண்டியும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.